அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 12/6/2025 விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் 29ஆம் நாள் வியாழக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:30 முதல் 1:30 மணி வரை. மாலை 6:30 முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் 1:30 முதல் 3 மணி வரை. குளிகை 9 மணியிலிருந்து 10:30 மணி வரை. யமகண்டம் 6லிருந்து 7:30 மணி வரை. இன்று கார்த்திகை மற்றும் ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 5:52 ரிஷப லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு முழுமையாக ஜோதிட பலன்கள் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்கிறீங்களா? அதோடு உங்கள் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளும் எதிர்மறையான விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது. எப்போ பாரு ஏதாவது ஒரு கஷ்டம், நிம்மதியே இல்லை, மனக்குழப்பத்தில் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான முறையில் தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு உற்சாகமான நாளாகவே காணப்படும். பலன்கள் இன்று சற்று குறைந்து காணப்படலாம். குழப்பங்கள் சிறிது காணப்பட்டாலும் இன்றைய நாளை நீங்கள் முயற்சியோடு கொண்டு செல்வீர்கள். பணியை பொறுத்தவரை பணிகள் அதிகமாக காணப்படலாம். திட்டமிட்டு பணியாற்றுவது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை உங்கள் இருவருக்கும் இடையே மகிழ்ச்சி நிலவ துணையுடன் பழகும்போது இன்று எதையும் லேசாக எடுத்துக்கொள்வது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு குறைந்து காணப்படுகிறது. பணத்தை நிர்வகிப்பதை கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்காது. காய்ச்சல் மற்றும் தலைவலி வருவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் தேவைகளை அறிந்து நடந்து கொள்வீர்கள். முயற்சிகளில் வெற்றி பெறுவீர்கள். இன்று சிறிய திட்டம் பெரிய வெற்றிக்கு வழிகாட்டும். பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை விரைந்து ஆற்றுவீர்கள். உங்களிடம் இன்று ஆற்றலும் உறுதியும் நிறைந்து காணப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் இன்று தரமான நேரங்களை செலவழிப்பீர்கள். இதனால் உறவில் நல்ல புரிந்துணர்வு ஏற்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை சுதந்திரமான நிதி நிலைமை காணப்படும். பயனுள்ள சேமிப்பு திட்டங்களில் கலந்து கொள்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கிய பிரச்சனை எதுவும் இருக்காது. இன்றைய நாளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய விருப்பங்களை மேம்படுத்திக் கொள்வீர்கள். வாய்ப்புகள் இன்று அதிகமாக கிடைக்கும். அதை உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்வீர்கள். பணியை பொறுத்தவரை பணியில் உங்களுடைய செயல்திறனை வெளிப்படுத்துவீர்கள். உங்களுடைய திறமைகள் மேல் அதிகாரிகளால் பாராட்டப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அன்பாக நடந்து கொள்வீர்கள். நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்த முயற்சி செய்யுங்கள்.
நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சுதந்திரமான நிதி நிலைமை காணப்படும். வளமான நாளாகவும் அமையும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கிய பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. இன்றைய நாளை நன்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றிகரமான நாளாக இருக்கும். தைரியம் மற்றும் உறுதி மூலமாக நன்மை விளையும். பயணம் செய்வதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. பணியை பொறுத்தவரை இன்று பணியில் அதிக பலன்கள் கிடைக்கும். உங்களுடைய ஆற்றலை நீங்கள் உணரும் நாளாக அமைகிறது. இதன் மூலமாக தன்னம்பிக்கை வளரும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையின் நன்மதிப்பை பெறுவீர்கள். அணுகுமுறையில் இனிமையான போக்கு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களது கையில் இருக்கக்கூடிய பணம் போதுமானதாக இருக்கும். கடின உழைப்பிற்கு ஊக்கத்தொகை மற்றும் சலுகை வகையில் இன்று கிடைக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உறுதியாகவும் புத்துணர்ச்சியுடனும் காணப்படுவீர்கள். இதனால் சிறந்த ஆரோக்கியம் காணப்படும். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். தவறுகளை திருத்திக் கொள்ள வேண்டும். செயல்களில் கட்டுப்பாடு வேண்டும். இழப்பு ஏற்படாமல் இருக்க திட்டமிட்டு செயலாற்ற வேண்டும். பணியை பொறுத்தவரை உங்களது பணிகளை உறுதியுடனும் பொறுமையுடனும் ஆற்ற வேண்டும். இன்று கவனக்குறைவு காரணமாக பணியில் தவறுகள் நேர வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் சிறிய விஷயங்களையும் பெரிதாக எடுத்துக்கொள்வீர்கள். துணையுடன் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை செலவுகள் அதிகரித்து காணப்படலாம். எனவே திட்டமிட்டு அதன்படி பணத்தை செலவு செய்ய வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தோல் எரிச்சல் மற்றும் தேவையற்ற கவலைகள் காரணமாக தூக்கமின்மை உங்களுடைய ஆரோக்கியத்தை பாதிக்கலாம். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் சற்று அனுகூலம் குறைந்த நாளாக அமையலாம். இன்று உற்சாகம் குறைந்து காணப்படும். இன்றைய நாளை கையாள்வது கடினமானதாக இருக்கும். இன்று கெடுதலான பலன்கள் காணப்படலாம். இன்று பணியை பொறுத்தவரை வேலை தொடர்பான பயணம் காணப்படுகிறது. இதற்காக உங்களுடைய நேரம் மற்றும் முயற்சி செலவாகலாம். முயற்சிக்கு வெற்றிகரமான பலன்கள் கிடைக்காது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் குற்றம் கண்டுபிடிப்பீர்கள். இதனால் சூடான வாக்குவாதமும் குறைந்த புரிந்துணர்வும் காணப்படும். இத்தகைய உணர்வுகளை தவிர்ப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு குறைந்து காணப்படுகிறது. பணத்தை சாதுரியமாக கையாள முடியாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களால் சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிக்க இயலாது. கால்வலி பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அனுகூலமான நாளாக இருக்கும். விருந்தினர்களுடைய வருகை உற்சாகம் அளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம். பணியை பொறுத்தவரை நீங்கள் அர்ப்பணிப்புடன் பணிகளை ஆற்றுவீர்கள். வெற்றி பெற வேண்டும் என்ற உங்களுடைய லட்சியம் மூலமாக வெற்றி காண்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடனான நேர்மறையான அணுகுமுறை நல்லுறவிற்கு வழிகாட்டும். இதனால் மகிழ்ச்சி நிலவும். நிதி நிலைமையை பொறுத்தவரை கடின உழைப்பின் காரணமாக நீங்கள் எளிதில் பணம் சம்பாதிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். சுறுசுறுப்பின் காரணமாக சிறந்த ஆற்றலை பராமரிப்பீர்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு திருப்திகரமான நாளாக இருக்காது. இன்று பாதுகாப்பின்மை உணர்வு காணப்படலாம். இதனை சமாளிக்க நம்பிக்கையுடன் முயல வேண்டும். பிரார்த்தனை மற்றும் தியானம் மூலமாக நம்பிக்கையை வளர்த்து கொள்ள முடியும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் பதட்டம் காணப்படலாம். பணிகள் இறுக்கமாக காணப்படும். இதனால் பணியில் தவறுகள் நேர வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை மனதில் உணர்ச்சி பூர்வமான எண்ண ஓட்டங்கள் காணப்படலாம். அதனை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். துணையுடன் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும்.
நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் போதிய அளவு காணப்படாது. பண இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளதால் மிகவும் கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தோல் எரிச்சல் போன்ற சூடு சம்பந்தமான பிரச்சனை ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பொறுமையான சகஜமான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். ஆன்மீகத்தில் ஈடுபடுவதன் மூலமாக வளர்ச்சி காணலாம். பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் அதிகமாக காணப்படும். பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பதை கடினமாக உணர்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். இதன் காரணமாக இருவருக்கும் இடையே மகிழ்ச்சி குறைந்து காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் போதிய அளவில் இருக்காது. கூடுதல் பொறுப்புகள் காரணமாக வங்கி இருப்பை சிறந்த முறையில் பராமரிக்க இயலாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று கணுக்கால்களில் வலி ஏற்பட வாய்ப்புள்ளதால் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் யதார்த்தமான அணுகுமுறையை மேற்கொள்வது சிறப்பு. உங்களை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்வதன் மூலமாக தன்னம்பிக்கை வளரும். செயல்களை ஆற்ற அதிர்ஷ்டத்தை சார்ந்து இருக்காதீர்கள். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் நம்பிக்கையுடனும் அமைதியுடனும் பணியாற்ற வேண்டியது அவசியம். பணியில் திருப்தி ஏற்படாது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்லுறவுக்கான சாதகமான நாளாக இருக்காது. உணர்ச்சிபூர்வமாக செயல்படுவதால் மகிழ்ச்சி குறைந்து காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று கணிசமான தொகையை பராமரிப்பதை கடினமாக உணர்வீர்கள். பணம் கிடைப்பதற்கான அதற்கு செலவுகளும் ஏற்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தோல் எரிச்சல் போன்ற பாதிப்பு ஏற்படலாம். எண்ணெய் பதார்த்தங்கள் உட்கொள்வதை தவிர்ப்பதன் மூலமாக ஆரோக்கியமான வாழ்வு வாழலாம். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். இலக்குகளை எளிதில் அடைவீர்கள். எதிர்காலத்திற்காக திட்டமிட இன்றைய நாளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பணியை பொறுத்தவரை புதிய பணி வாய்ப்புகள் கிடைக்கும். நீங்கள் அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டு முன்னேறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்ல உறவு பிணைப்பு காணப்படலாம். இதனால் இருவருக்கும் இடையே உறவில் நல்லிணக்கம் காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். முதலீடு சம்பந்தமான முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். நம்பிக்கை மற்றும் உறுதி காரணமாக நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சுமாரான நாளாகவே காணப்படுகிறது. பணிகளை மேற்கொள்வதில் சில குறைபாடுகள் காணப்படலாம். சில சௌகரியங்களை விட்டு கொடுக்க வேண்டியிருப்பது இன்று காணப்படும். பணியை பொறுத்தவரை உங்களுடைய பணிகளை மேற்கொள்ளும் போது தவறுகள் நடக்கலாம். எனவே கவனத்தோடு பணியாற்ற வேண்டியது மிகவும் நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அன்பான உணர்வை வெளிப்படுத்த மாட்டீர்கள். நட்பான அணுகுமுறை மேற்கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வரவு குறைந்து காணப்படுகிறது. வங்கி இருப்பு அதிகரிப்பதற்கான வாய்ப்பு குறைவாக காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று பதட்டம் காரணமாக உங்களுக்கு முதுகு வலி, தோல்வலி, கணுக்கால் வலி போன்று சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. தியானம் அல்லது யோகா மேற்கொள்வது உங்களுடைய ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது.
என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்று ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு ஆன்மீக தகவல்கள் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.